நான் பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு மாடு இருக்குது. அஞ்சுமே ஹெவி சைஸான மாடு, அஞ்சுமே ஹெச்எஃப் மாடுனா ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸான மாடுங்க. அஞ்சுமே கண்ணு போட்டிருக்கணும். ஃபார்ம் டைப் வருங்க. இப்போ அர்ஜென்ட்டாக எனக்கு பால் தேவைப்படும் கண்ணு மாடு தாராளமாக தான். கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் கண்ணு தான்.
ஓகே.
ஒன்று ஒரு மாடு கூட அஞ்சு நாள் கூட நான் கண்ணு போட்டு ஆகலாம்.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடு கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
ரெண்டு நேரம் இப்போ கறவை பதினாறு லிட்டர் கறவை, கண்ணு போட்டு நாலு நாள் தான் ஆகுது.
ம்.
ரெண்டு நேரம் நம்ம பண்ணையில் வந்து பால் பீசி பார்த்தே பிடிச்சிட்டு போகலாம்.
ம்.
தொட்டி தண்ணி எல்லாத்துக்கும் அருமையான மாடு, தொட்டி போட்டு பார்த்துக்கலாம்.
Okay brother.
எல்லாத்தையும் பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். ஹெச்எஃப்ல கொம்பு டைப் பல்லு பார்த்தீங்கன்னா ஆறாப்புல கடை முளப்பில் அமைஞ்சிருக்கு.
ம்.
சுழி சுத்தம் தப்பு கூட தெளிவான மாடு.
Okay brother.
அடுத்தா பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ஹெச்எஃப்ல ஒயிட் மெஜாரிட்டியான மாடு.
ம்.
ரெண்டு நேரம் நம்ம கறவை பதினேழு பதினெட்டு கறவை வருது.
ஓகே.
கண்ணு பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப்ல பொட்டை கண்ணு, கருப்படையில் அருமையான பொட்டை கண்ணு போட்டு வாங்கிட்டு வரவங்க ரெண்டு முதல்னா ஆறு பல்லு சுழி சுத்தம் தப்பும் கிடையாது.
ஓகே பிரதர். ம்.
கம்மியாச்சும் கறவை இருபது லிட்டர் கறவை வரும்.
ம்.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்.
அடுத்தா பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடு, செம்பூத்து மாடு இது.
ம்.
ரெண்டு நேரமும் கறவை இந்த மாடு இப்போ தான் பால் கறந்தாச்சு. இந்த மாடு ரெண்டு நேரமும் கறவை இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரும்.
ஓகே. ம்.
நல்ல எலும்புனா ரெட்டை முதல்ல டாப் குவாலிட்டியான கெடேரி.
ஓகே.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்.
அடுத்தா பார்க்குற மாடு ஹெச்எஃப்ல ஹெவி சைஸான மாடு.
ம்.
இந்த மாடு இப்போ தான் பால் கறக்கணும்னா ஹெவி சைஸில் டாப் குவாலிட்டியான கெடேரி இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை வரும்.
ஓகே.
கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு. தேவைப்படும் கூப்பிடுங்கன்னா ஹெச்எஃப்ல ப்ரீடு மோடி டைப்பான மாடு. ஹெச்எஃப்பும் ஜெர்சி மிக்ஸில் மோடி டைப்பான மாடு. நல்லா காம்பர்ஸ் பாருங்க, அடிக்கு ஒரு காம்பர்ஸில் அமைஞ்சிருக்கு.
நல்லா கருங்காம்பு.
கருங்காம்பு. தேவைப்படுற டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்க எடுத்துக்கலாம், உடனே எடுத்துக்கலாம்ண்ணா.
ம்.
இப்போ அடுத்தா பார்த்து ஹெச்எஃப் மாடு இது.
ம்.
ஹெச்எஃப்ல கொம்பு டைப்பில் அமைஞ்சிருக்கு. இந்த மாடு கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னா என்னோட அஞ்சு நாள் ஆகுது.
ஓகே. ஆ.
கர பால் இப்போ தான் கறந்தாச்சு, நான் பால் கறந்தாச்சு இந்த மாடு.
ஓகே.
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க இடத்துல எட்டு ஏழு பதினஞ்சு லிட்டர் கறவை வருது. ரெண்டு நேரம் இந்த மாடு பதினேழு பதினெட்டு கறவை வரும்.
ஓகே.
தேவைப்படுறவங்க இப்போ அஞ்சு மாடு இருக்குது, அஞ்சுமே கண்ணு மாடு வேணுங்க. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, அஞ்சுமே அனுசரித்து பண்ணிக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஓகேண்ணா.